தமிழகத்திலே வாழ்கின்ற பரதகுல பாரம்பரிய மீனவர் குல பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த பரதகுலத்திலே வாழ்கின்ற 16 பிரிவு மக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி சுமார் 3 மாதங்களுக்கு பின்னாலே உங்களோடு சந்திக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்றது. நான் இதற்கு முன்னாலே நமது பரதகுலத்திற்காக 6 புத்தகங்களை எழுதியிருக்கின்றேன். 6வது புத்தகம்தான் உலக வேத முதல்வன் வியாசர் பெருமான். இந்த புத்தகங்களை பற்றி நான் எனது காணொலியில் தெரிவித்திருக்கிறேன் ஒழிய இதை அவ்வப்போது சில செய்திகளை என்னிடம் தொடர்பு கொண்ட பரதகுல நண்பர்களுக்கு இந்த புத்தகத்தினுடைய செய்தியை தெரிவித்திருக்கின்றேன். எனினும் எனது பரதகுலத்திற்காக இந்த புத்தகத்தை உருவாக்கும் பணியை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு காரணம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். வரலாற்றின் அந்த செய்திகளை பரதகுல பெரியோர்கள், நண்பர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை தெரிந்தால்தான் நம்முடைய முன்னோர்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன, அவர்கள் விட்டு சென்ற பணிகள் யாது, அந்த பணிகளை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோமா, அந்த பணிகளை நாம் மேற்கொள்ளாதனால் நமது குலம் அடைந்த வீழ்ச்சி என்ன போன்ற காரணங்களுக்காக அந்த புத்தகங்களை நான் உருவாக்கியிருந்தேன். பரதகுல ஒற்றுமைக்காக நான் எனது காணொளிகளில் தமிழகத்தில் மற்றும் புதுச்சேரியில் வாழ்கின்ற நண்பர்களுக்கு தெரிவித்திருந்தாலும் ஒற்றுமையினுடைய முழு வடிவம் இன்னும் பெறப்படவில்லை.
போன ஒரு சில நாட்களுக்கு முன்னால் கூட இந்த வாட்ஸ்அப் செய்திகளை நான் பார்க்க நேரிட்டது. அந்த செய்திகளில் நமது பரதகுல சகோதரர்கள், நண்பர்கள் ஒவ்வொருக்கொருவர் வாக்குவாதம் செய்து மன சங்கடத்தை ஏற்படுகின்ற சூழலை நான் கண்டேன். நமது ஒரே குறிக்கோளான பரதகுலத்தை மீட்டுருவாக்கம் செய்வது. மீட்டுருவாக்கம் என்றால் ஏற்கனவே இருந்த அந்த பெருமையை மீண்டும் உருவாக்க வேண்டியது நமது கடமையாகும் என்று நான் பல காணொளிகளில் உங்களுக்கு தெரிவித்திருந்தேன். ஒற்றுமை ஒன்றுதான் நம்முடைய குறிக்கோள் என்ற அந்த நிலைகளிலே நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒற்றுமை குலைக்கும் வண்ணம் நம் பரதம் நண்பர்களிலேயே பிரிவுகளை ஏற்படுத்த முயல்கிறார்கள். நாம் எவ்வளவு சிறப்பு பெற்றிருந்தோம் என்று நான் பல காணொலிகளில் சொல்லியிருக்கின்றேன். புலியோடு வெள்ளீக்கி புகழ் பொறித்த கிளர்கண்டை வழியினால் வணக்கிய வாடாட்சியர் தென்னவன் என்று நமது புகழ் நீண்டு கொண்டே இருந்தாலும் அந்த தென்னவனினுடைய புகழை அழிக்கும் விதமாக நம்முடைய செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பழங்குடி பட்டியலை பெற வேண்டும் என்பது நம்முடைய மாறா குறிக்கோளாக இருந்தாலும் இந்த பிரிவுகளையெல்லாம் ஒன்று சேர்த்து பார்க்க வேண்டும், நாம் ஓரணியாக நிற்க வேண்டும் என்ற உணர்வும் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். ஒரு சில நண்பர்கள் நாம் ஒரு பிரிவில் அனைத்தும் இணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஒரு சில நண்பர்கள் முதலில் பழங்குடியை பெற்று அதற்கு பின்னாலே அந்த காதி செயலும். இரண்டும் சரியான கருத்து தான், மாற்றம் ஒன்றுமில்லை. அதற்குள்ளாக ஏன் நாம் நம்முடைய பிரிவினை கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், வார்த்தைகளை தவறாக பயன்படுத்த வேண்டும். ஒரு முறை வார்த்தையை தவறவிட்டால் மீண்டும் அந்த வார்த்தையை எடுக்க முடியுமா என்பதை உணர வேண்டும். இரண்டாவது, இளைஞர்களுடைய அந்த வேகம் அதிகரித்தாலும் கொஞ்சம் வயதில் உள்ள பெரியவர்கள் அவர்களை அனுசரித்து பேச வேண்டும் என்பது ஒரு நியதி. அவ்வாறு அந்த நிலையை நாம் மேற்கொள்ளவில்லை என்றால் நம்மிடம் ஒற்றுமையை நிலைத்திருக்காது என்பதுதான் எனக்கு. நான் இந்த காணொலியில் ஒற்றுமை ஒற்றுமை என்று கூறி வந்தாலும் ஒற்றுமை இன்னும் ஏற்படாத இந்த சூழல் ஏற்பட்டாலும் என் மனதிலே ஒரு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அது ஒரு வருடத்திற்கு காலத்திற்கு முன்னாலே இந்த பரத குலத்திற்காக நம்முடைய செய்தி குலத்தினுடைய அந்த நிகழ்ச்சிகள் ஏன் தமிழ்நாடு முழுவதும் சேர கூடாது என்ற ஒரு கருத்தை நான் நினைத்து கொண்டிருந்தேன். அக்கருத்தின் வடிவமாகத்தான் நாங்கள் ஒரு பத்திரிகையை உருவாக்கியிருக்கிறோம். அந்த பத்திரிகையின் பெயர் பர்வத மலர். நீங்கள் இதை பார்க்கலாம். இந்த பர்வத மலர் என்ற பத்திரிகையை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இந்த பத்திரிகையை உருவாக்குவதற்கு நாங்கள் எல்லாம் ஒரு 30 நபர்கள், அதாவது குல பெருமையை நிலைநிறுத்தும் விதமாக அந்த ஒரு பயிற்சியை மேற்கொண்டு இந்த குலமக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு சேவை மனப்பான்மையோடு ஒரு 30 நபர்கள் சேர்ந்து நாங்கள் எங்கள் கை காசிலிருந்து யாரிடமும் நாங்கள் நன்கொடை பெறவில்லை. எங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையை வைத்து இந்த பத்திரிகையை நாம் உருவாக்கியிருக்கிறோம். இந்த பத்திரிகை தமிழகம் முழுவதும் சென்று சேர வேண்டும். அந்த பத்திரிகையுடைய செய்திகளை வைத்து எங்களுக்கு தமிழக இளைஞர்கள் பெரியோர்கள் ஆதரவு தர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக இந்த பத்திரிகை தொடங்கியிருக்கின்றோம். நான் இந்த பத்திரிகையை தொடங்கும் போது இந்த மாத இதழ் பர்வத குலத்திற்கு மட்டுமல்ல, அதாவது பர்வதராஜ குலத்திற்காக மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து 15 மாவட்ட கடற்கரை மாவட்டங்கள், உள்நாட்டு மாவட்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகவே இந்த பத்திரிகை ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதற்காக இந்த பத்திரிகை நிர்வாக குழுவில் கடற்கரை நண்பர்களையும் சேர்த்திருக்கின்றோம். இந்த பத்திரிகை இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று உள்நாட்டு செய்தி, மற்றொன்று கடற்கரை செய்தி. இன்னும் சொல்ல போனால் கடற்கரை மக்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் இந்த பத்திரிகையில் நாங்கள் கொடுத்துள்ளோம். உள்நாட்டிலே வாழ்கின்ற நாங்கள் எவ்வளவுதான் ஒரு சிரமப்பட்டாலும் கடற்கரை வாழ்கின்ற அந்த குல பெண்கள், நம் மக்கள் படுகின்ற அவதியை நாங்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே இந்த பத்திரிகை. இந்த நிலையிலேயே நாங்கள் ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கும் பொழுது நமது குல நண்பர்கள், பரதகுல நண்பர்கள் பல்வேறு பிரிவுகளாக புரிந்து ஒருவருக்கொருவர் எதிர்வாதம் செய்து கொண்டிருக்கிற நிலையை காணும்போது சிறிது சங்கடமாக உள்ளது. இந்த 3 நாட்களுக்கு முன்னாலே நான் செய்திகளை பார்த்தேன்.
ஒருவர் பரதவர் என்றும் இன்னொருவர் மீனவர் என்றும் பிரித்து பார்க்கிறார்கள். நான் பல காணொலியில் சொல்லியிருக்கின்றேன், இந்த பரதகுல பிரிவுகள் அனைத்தும் ஒரு ஆரிஜன், ஒரு கருவிலிருந்து உருவாக்கியது. நீங்கள் நம்மளுக்குள்ளே வேறுபாடு இல்லை. பரதவர், பருவராஜகுலம், பட்டினவர், செம்படவர், மீனவர், முக்குவர், உமணர், கரையார், முத்தரையர், கரவார், கரையார், பட்டங்கட்டி, இத்த அனைத்து பிரிவுகளும் ஒரு கருவிலிருந்து உருவானார் என்று பல நூல்களை நாம் எடுத்துக்காட்டி 6 புத்தகங்கள் இருந்தும் நீங்கள் பிரிவு பிரிவு தனிப்பிரிவு என்று கூறுவது ஒவ்வொரு பிரிவிற்கும் ஒரு பெயர் உண்டு, அதை நாம் இல்லவில்லை. அத்தனை பிரிவுகளும் ஓரிடத்தில் உருவானார் என்றை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் எனக்கு வருத்தம். இப்போ பரதவர்கள் பரதவர்கள் என்று பெயர் பெற்றாலும் அவர்கள் சங்குவணிகர்கள் என்று பெயர் பெற்று இருக்கிறார்கள், பட்டினவர் என்றும் வருகிறார்கள், கரவார் என்றும் கரையார் என்றும் பல பெயர்கள் வருகிறது. வலம்புரி மூழ்கிய வான்திமிழ் பரதவர் என்ற வார்த்தையே சங்குகளை விற்று பெரும் செல்வர்களான அந்த பரதவர்கள் பட்டினவர்களாக செல்வர்களாக அழைக்கப்பட்டார்கள் என்பது ஒரு வரியில் ரெண்டு வந்துருது. பரதவரும் வந்துருது, பட்டினவரும் வந்துருது. அதாவது வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பரதவர்கள் சங்கு வணிகர்களாக மாறி பெரும் செல்வந்தர்களாக மாறினார்கள் என்று கூறுகிறார்கள். அந்த சங்கு வணிகர்கள் முத்துகள் பெற்ற பரவர்கள் அனைத்து பிரிவுகளும் அந்த வணிகம் செய்து அவர்கள் பெரும் செல்வந்தர்களாக மாறி அவர்கள்தான் பின்னாலே பட்டினவர்களாகும், அதற்கு பின்னாலே செட்டியார் என்ற பெயரும் பெற்றார்கள் என்று ஒரே ஒரு செய்தியில் பலவர் வருகிறது. நாங்கள் பரதவர்கள், நாங்கள் பட்டினவர்கள் என்று நீங்கள் பிரிக்க வேண்டாம். ஏதோ ஒரு கருவியில் நாம் சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், பரதவர் என்று சொல்வதை ஒரு தம்பி எனக்கு வந்து ஏன் சார், ஏன் ஐயா வந்து நீங்கள் மீனவர் என்று சொல்லக்கூடாது என்று கூறினேன். நான் அதற்கு பதில் கூறினேன், மீனவர் என்று சொல்வதை விட பாரம்பரிய மீனவர் என்று சொல்வது சிறந்தது என்று நான் அந்த மாதிரி விளக்கம் சொன்னேன். அவரும் ஏற்றுக்கொண்டார். ஆக பரதவர் என்றால் ஒன்றுதான், பாரம்பரிய மீனவர்கள் என்றால் ஒன்றுதான். அந்த பாரம்பரிய மீன இனத்திலே பரதவர்கள், பட்டினவர்கள், செம்படவர்கள், முக்குவர்கள் அனைத்து பேரும் வருகிறார்கள். ஆகவே நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்ற நமது குறிக்கோள் இருக்க வேண்டுமே ஒழிய பிரிவினை ஏற்படக்கூடாது. முதலாவதாக ஒரு தம்பி சொல்வதாக நாம் பழங்குடி பட்டினியை பெறுவோம். இரண்டாவதாக நாம் அனைவரும் ஒரே ஒரு பெயரில் ஒன்று சேர்வோம். அது எந்த பெயரை பின்னால் வச்சுக்கலாம். அதற்குள்ளாக எந்த ஒரு வெற்றி வரலாற்றை பலவிதமாக திரித்து அவர்கள் பேசுகின்ற அந்த பேச்சு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. 6 புத்தகம் எதற்காக எழுதினோம் என்ற எனக்கு வருத்தம் ஏற்படுகிறது.
வரலாற்றை பலவிதமாக சம்பந்தமில்லாமல் பேசி சம்பந்தமாக பிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அதற்கே வாட்ஸ்அப்பில் பதில் போட விரும்பவில்லை. ஏன்னா நாம் ஏதோ சொல்லுவோம், ஏதோ ஒரு சான்று. நமக்கும் என்ன, நான் என்ன பிறக்கும்போது அறிவாளி பிறந்தவனா, நமக்கும் பல தரவுகளை பெரும் பெரும் அறிஞர்களின் கருத்துக்களை எடுத்து இலக்கியங்களை புரட்டி அதில் வருகின்ற செய்திகளை படித்து நாம் புத்தகத்தை எழுதுகின்றோம். நாம் பிறக்கும்போதே வரலாற்று அறிஞர்களாக பிறக்கவில்லை. அப்படி அந்த தரவுகளை காட்டும் போது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அப்படி இல்லை என்று நீ புதிய தரவுகளை சான்றோடு சொல்ல வேண்டும். ஏன் நீங்கள் தனியாக வார்த்தையை வீசி எறிகிறீர்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. அதாவது பட்டினவர், பரதவர், கடலோடிகள், செல்வந்தர்கள் அனைவரும் ஒரே பாடலில் வருகின்றது. அதுதான் சிலப்பதிகாரத்தில் ஒரே ஒரு பொழுது பல பேர் விதாக அரசகுமாரரே பரதகுமாரே என்று சொல்கிறார்கள், பட்டணவர் என்று சொல்கிறார்கள், பட்டணத்தில் வாழ்கின்றவர்கள் அதில் கொழுங்குடி செல்வர்கள் என்று கூறுகிறார்கள், அவர்கள் கடலோடிகள் என்று கூறுகிறார்கள். இப்படி ஒரே இலக்கியத்தில் அத்தனை பேர் வருகிறது. ஆனால் அனைத்தும் ஒன்றே என்பதை ஏன் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்? மாநாய்க்கன் என்று வருகிறது. நாய்க்கன் என்றால் நாய்க்கன் அல்ல, மா நாவாய்க்கன், மா சாத்துவான், பெரிய சாத்துவான். செட்டி, அந்த செட்டி தான் எட்டி, எட்டி நின்று வியாபாரம் செய்தான் செட்டி. அந்த செட்டி பின்னாலே வட இந்தியாவில் சேட், சேட் ஜி, சேட் ஜி, செட்டி என்னும் மாதிரி இது பல தரவுகள் இருக்கிறது. அத்தனையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு நீங்கள் ஒருவருக்கு ஒற்றுமையாக பேசிக்கொள்ளுங்கள். ஏன் நீங்கள் வார்த்தையை சிதற விடுகிறீர்கள் என்பதுதான் எனக்கு கருத்து. அதாவது அரும்பெருள் பொருள், அரும்பொருள் தரும், அரும்பொருள் தரும் விருந்தின் தேயம் களத்திலும் காலிலும் தருவளம் இட்ட குளத்திற் குன்றா கொடுங்குடி செல்வம் என்பது சிலப்பதிகாரம். இதில் பாருங்க, அரும்பொருள் மிகச்சிறந்த பொருள் வச்சிருக்காங்க, தருகிறார்கள், கொடையாக தருகிறார்கள். விருந்து வந்தால் உலகம் முழுவதும் வருகின்ற விருந்தினர்களை உபசரிக்கின்றார்கள். களத்திலும் காலிலும், களம் பெரும் அருங்களம், நாவாய்கள் சென்று பொருள் தேடுகிறார்கள், காலால் சென்று வியாபாரம் செய்கிறார்கள். களத்திலும் காலிலும் தருவடை இட்ட குளத்திற்குன்றா கொடுங்குழி செல்வர். அவங்க தான் மிகச்சிறந்த செல்வம் உடையவர்கள் அந்த பட்டினவர்கள், அந்த செல்வர்கள், பட்டினவர்கள், கடலோடிகள் எல்லாம் ஒரே தான். சரி தம்பி வந்து நான் பட்டினவர் பெரிய அப்படிங்கிறார்.
ரைட்டு, பட்டினவர் மிகச்சிறந்த செல்வர்கள் தான். அந்த செல்வர்கள் தான் பின்னால் செட்டியார்களாக மாறினார்கள் என்பது உண்மை. செட்டியார் வேறு, பட்டினவர் வேறு அல்ல. பட்டினவர் வேறு, பரதவர் வேறு அல்ல, அல்ல ஒன்று தான். அந்த செட்டியார் செட்டிக்கு முன்னாலே இலக்கியத்தில் நீங்கள் சிலப்பதிகாரத்தில் புரட்டி போட்டால் செட்டிக்கு முன்னாலே எப்படி செட்டி என்ற பெயர் வந்து என்பது ஒரு விளக்கம் தருகின்றது. அசோகர் காலத்திலே அசோகர் ஒரு குழுவை வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறார், வட மாநிலத்திற்கு வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் பொழுது அந்த குழுவிற்கு ஒரு தலைவன் ஏற்படுகின்றார். அந்த தலைவன் பெயர் எட்டி. தூரத்திற்கு சென்று செல்வத்தை பெருக்குதலும் சில வாணிப உரையாடல்களையும் நிகழ்த்தி ஒரு சமரசம் ஏற்படுவதற்காகவும் அனுப்பப்பட்ட அந்த எட்டி தான் செட்டியாக மாறினான். அந்த செட்டி என்ற அந்த சொல் பின்னர் வடமாநிலங்களில் சேட்டி, சேட்ஜி என்று மாறியது என்று பல அறிஞர்கள் கூறுகிறார்கள். பொதுவாக அவை எப்படி சொன்னால் அந்த அறிஞர் சரியா ஏன் சரியா என்று நீங்கள் யாரும் கூறுகிறார்கள். மிகப்பெரிய அறிஞர்கள், நான் சொல்கிறேன் யாராவது சொல்கிறேன், மிக சிறந்த அறிஞர்கள் CV Raman, Raghava Iyengar, Ka Appadurai, Sadasiva Pandarathar, TR Sesa Iyengar, PD Srinivasan, நீண்டுக்கிட்டே போகலாம். இந்த அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கருத்து ஒரு காலத்திலே சொல்லப்படுகின்ற அந்த கருத்து அதே நிலையானது அல்ல. ஒரு காலத்திலே சொல்லப்படுகின்ற அறிஞர்கள் கருத்து நிலையானது அல்ல. அது எப்பொழுது நிலையற்றதாக மாறுகின்றால் புதிய தரவுகளுடன் சான்றுகளுடன் பெறப்படுகின்ற மற்றொரு கருத்து உருவாகும் போது ஏற்கனவே உள்ள கருத்து விளக்கப்படுகிறது என்கிறார். அதனால் நாம் சொல்லிக்கிட்ட அத்தனை வார்த்தை நிரந்தரமானதல்ல, காலத்திற்கு மாறும் அப்படிங்கிறது தான். அதனால் ஏன் நீங்கள் உங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதுதான். நான் ஏதோ என்னால் முடிந்திருந்து சில அந்த அறிவுரைகள் அல்ல, எனது வேண்டுகோளை வைக்கின்றேன். அதற்கு நீங்கள் இதை சான்றாக எடுத்துக்கொண்டு பிரிவினையாக பேசாதீர்கள். இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் காலம்தான் இருக்குது. அந்த ஒன்றரை வருட காலத்திற்குள்ளாகவே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான். நிறைய வாட்ஸ்அப்பில் நிறைய தம்ப விஷயம் தெரிந்தவர்கள், அறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் இல்லை என்று சொல்லவில்லை. அவங்களெல்லாம் இளைஞர்களுக்கு வழிவிட்டு ஏதோ சொல்கிறாங்க போது, சரி தம்பி, சரி நீயே சொல் வைத்துக் கொள்வோம், இதை விடுங்க, இதை விடுங்க, இதை தள்ளிவிடலாம், இப்பொழுது நமக்கின்ற ஒரே ஒரு கோள் ஒன்று சேர வேண்டும் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும். ஏன்னா இளைஞர்கள் துடிப்போடு பேசுவாங்க, வயதான நாம தான் கொஞ்சம் விட்டு தர வேண்டும் என்ற கருத்தை இங்கே நான் முன்னாடி வைத்திருக்கின்றேன். எனது அடுத்த புத்தகமான சிங்கார வேடரை பற்றி எழுதியிருக்கிறேன். இந்த புத்தகம் ஒரு சிறு ஒரு மாற்றமாக எழுத வேண்டும் என்ற ஒரு உணர்வு. நிறைய பேர் என்னுடைய முன்னோர்களெல்லாம் நிறைய அறிஞர்கள் எழுதியிருக்காங்க. அதிலிருந்து ஏதோ மாறுபடாமல் எழுத முடியுமா என்று நான் ஆய்வு செய்து கொண்டு நான் தயாரித்துக் கொண்டிருக்கின்றேன். எனது புத்தகத்தை விளம்பரப்படுத்துவது இல்லை, விளம்பரப்படுத்த நான் விரும்பவில்லை. ஆனால் இந்த காணொலி மூலம் சில தரவுகளை நான் கொள்ளுகின்ற பொழுது என்னுடைய சில தம்பிமார்கள், அறிஞர் பெருமக்கள் அவர்களை என்கிட்ட தொடர்பு கொண்டு புத்தகம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது நான் புதிதாக பிரிண்ட் செய்து புத்தகத்தை அனுப்புகிறேன். மற்றபடி எதுவும் இல்லை. என்னுடைய ஒரே ஒரு குறிக்கோள், இந்த புத்தகம் அனைத்தும் தம்பிகளுக்கும் இளைஞர்களுக்கும் சேர வேண்டும். அதன் மூலம் அவர்கள் வரலாற்றை தரவுடன் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி வரலாற்றை தெரிந்து கொள்ளும் போது பிரிவினை என்ற வார்த்தை வரக்கூடாது. மற்ற பிரிவினர்களெல்லாம் ஒன்று சேர்கிறார்கள், நாம் ஏன் பிரிந்து கிடக்கின்றோம் என்ற கேள்விதான் இந்த காணொலியில் நான் கேட்கிறேன். இதில் இந்த மாத இதழ் நாங்கள் எடப்பாடியில் பருவராஜ குலத்தர்கள் நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம், எங்களுக்காக உங்களுக்காக. இதில் இந்த மாத இதழை பெற விரும்பும் எனது நண்பர்கள், பெரியோர்கள் எனது காணொலிக்கு எனது நண்பருக்கு தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு உடனே அனுப்பி வைக்கப்படும். இதில் நாங்கள் எங்களால் முடிந்த ஒரு சந்தா தொகையாக ஒரு ஆயுள் சந்தா 1000 ரூபா நாங்கள் ரூபாய்க்கு வாங்குகிறோம். உங்கள் அட்ரஸ்ஸு ஃபோட்டோ அனுப்புனீங்களா உடனடியாக அனுப்பிடுறோம். அதில் முக்கியமாக நம் பரதகுலம் ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் தான் இந்த பத்திரிகை. இந்த பத்திரிகை மூலம் நாங்கள் லாபம் பெறுவதற்காக அல்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே அறிஞர்கள் பெருமக்களே, பெரியோர்களே, என் இளைஞர்களே, அனைவருக்கும் நான் தெரிவிப்பது என்னவென்றால், இந்த பரதகுலம், இந்த பாரம்பரிய மீனவகுலம் வருகின்ற அந்த தேர்தலிலே ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும். நமது கருத்துக்களை தூக்கி எறிந்துவிட்டு ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்வதற்கு நான் தான் தலைவன், நான் தான் தலைவன் என்ற உணர்வு நீக்கி நாம் அனைவரும் தலைவர்கள், அனைவரும் தொண்டர்கள், நம் அனைவருடைய ஒரே குறிக்கோள் இந்த பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும். அதாவது சட்டமன்றத்தில் நம்முடைய ஆளுமையை வர என்ன செய்வேன் என்ற நினைவுதான் நம்மிடத்தில் வேண்டும். அந்த உணர்வினை நீங்கள் குறிக்கோளாக ஏற்றுக்கொண்டு இன்னும் ஒரு 6 மாதத்திற்குள்ளாக நீங்கள் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேரும்போது எங்கள் எடப்பாடியில் 6 தலைவர்கள் மற்றும் இந்த பரதகுல பர்வதமல நிர்வாகிகள் நீங்கள் தொடர்பு கொண்டால் எங்களால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு செய்வோம். எங்களால் முடிந்த ஆதரவை உங்களுக்கு நிச்சயம் தருவோம்.
இந்த உள்நாட்டு பரதகுலம், பரதராஜகுலம் இந்த 16 கோடி மக்களுக்கும் உதவி கரம் நீட்டும் என்பதை இந்த காணொலியின் மூலம் தெரிவித்து, நமது குறிக்கோள் பழங்குடி பட்டியலை பெற வேண்டும், அனைவரும் ஒன்று சேர வேண்டும். நம்முடைய எதிர்கால இளைஞர்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பிரதிநிதித்துவம் மற்றும் இதர உரிமைகளை பெற வேண்டும் என்பதே ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.